நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் ஃப்ரை நல்லா எப்படி மொறு மொறுன்னு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு நான் ஒரு அரை கிலோ வெண்டைக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து விறகு அடுப்பில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் இதே மெத்தடில் கேஸ் அடுப்பில் கூட செய்யலாம். இப்போ நல்லா கடாய் வந்து சூடாகட்டும். இப்போ வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லெண்ணெய். நீங்கள் நல்லெண்ணெய் இல்லைன்னா நார்மலான ஆயிலே வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக விட்டால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை வந்து இது கூட வந்து சேர்த்துடலாம். தீ வந்து மீடியமாக தான் எரியணும். வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா மூடி வைக்கக்கூடாது. ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு உப்பு போடாதீங்க, வளவளப்பு தன்மை ஆகிடும். மீடியமான தீயில் அப்படியே வந்துட்டு இருக்கட்டும். பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி மொறு மொறுன்னு வந்துடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஜல்லி கரண்டியாக வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் சுத்தமாகவே இல்லை. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு போட்டுக்கலாம். நைஸ் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நைஸ் உப்பு வந்து கொஞ்சம் போல் வந்து சேர்த்துக்கிறேன். இன்னும் நல்லா மொறு மொறுன்னு வேணும் அப்படின்றதுக்காக வந்துட்டு கொஞ்சம் போல் பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா கடலை மாவு இது கூட வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நீ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் மட்டும் இருந்தாவே போதும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அழகாக விறகடுப்புலேயே வந்துட்டு நான் எல்லாமே பண்ணிட்டேன். மூடிலாம் வைக்கவே கூடாது வெண்டைக்காவை பொறுத்த வரைக்கும். இப்போ ஒரு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். பாருங்கள், அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நான் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பரான வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. என்னோட அந்த பதிவு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய பதிவு முழுமையாக பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.